வெல்கம் டு அவர் ஆன்மீக களஞ்சியம் சேனல் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் பாகம் மூன்றாம் அத்தியாயம் அத்வைத சாதனை அதில் ஆன்மீகமான நாள் வகைப்படை நாளங்கம் சதுரங்கம் அப்படி சொன்னால் பாண்டவர்கள் கௌரவர்களோடு ஆடிய ஆட்டம் நினைவு வரும் சைன்யத்தில் ரதம் கஜம் துரகம் குதிரை பதாதி காலால் என்று நாலு அங்கம் இருப்பதால் சதுரங்க சேனை என்று சொல்வது சொக்கட்டான் சதுரங்கத்திலும் இதே மாதிரி நாலு விதமான காய்களை நகர்த்தித்தான் வெற்றி தோல்விகள் ஏற்படுவதாக விளையாடுவது செஸ்ஸும் இதை ஃபேஸ் பண்ணினதுதான் இந்தியாவிலிருந்துதான் ரொம்ப காலமுந்தி இதை இறக்குமதி பண்ணிக்கொண்டோம் என்று வெள்ளைக்காரர்களே ஒப்புக்கொள்கிறார்கள் இந்தியாவிலிருந்து முதலில் பெர்ஷியாவுக்கு இந்த ஆட்டம் போய் அப்புறம் ஐரோப்பாவுக்கு போனதால் ஃபெர்ஷியன் பாசையில் ராஜாவுக்கு உள்ள பேரை வைத்து செஸ் என்று பேர் ஏற்பட்டது என்கிறார்கள் அங்கே வேடிக்கையாக எப்படி மாறுதல் ஏற்பட்டிருக்கிறதென்றால் நாலு வகை சைன்யமாக காய்கள் இல்லாமல் ராஜாவாகவே ஒரு காய் உண்டு ராணி காயும் உண்டு அதோடு யுத்த சம்பந்தமே இல்லாதவர் என்று தோன்றுகிற காயும் உண்டு ஆனால் அவர்கள் ஐரோப்பியர் சரித்திரத்தை பார்த்தால் முக்கால்வாசி சண்டைகளில் போப்களும் பிஷப்களும் தான் ராஜாக்களோடு மோதி இருப்பார்கள் அல்லது தூண்டி கொடுத்திருப்பார்கள் அந்த விஷயம் இருக்கட்டும் கெட்டதுகளோடு போராடி மகா பெரிய ஆத்ம சாம்ராஜ்யத்தை பிடிப்பதற்காக சதுரங்கம் கொண்ட சைன்யமாக இந்த சாதனாக்கிரமம் அதில் கடைசி முமுட்சத்துவம் சாதிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயமாக அதை முமுட்சித்துவத்தை சொல்லியிருப்பதால் ஆரம்பத்திலிருந்து லேசாக இருந்து அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வலுப்பட்டு கொண்டு வந்த மோட்ச ஆசையை இந்த கட்டத்தில் நன்றாக புத்திப்பூர்வமாக மனப்பூர்வமாக தீவிரப்படுத்தி கொள்ள வேண்டும் என்றாகிறது நமக்காவது பந்த மோக்ஷமாவது சாட்சாத்காரமாவது என்று அவநம்பிக்கை உண்டாகிற தினுசில் சாதனையில் அவ்வப்போது விட்டு கொண்டிருக்கும் அந்த மனப்போக்குக்கு இடம் கொடுக்கப்படாது அது மட்டும் இல்லாமல் விடுபட முடியும் சத்தியத்தை தெரிந்து கொள்ள முடியும் அதுவே தாபமாக நாம் விடாப்பிடி பண்ணினால் அது சிக்கிக்கொள்ளாமல் போகுமா நம்முடைய ஏற்ற இறக்கங்களை குரு பிரசாதம் சமாளித்து சரிப்படுத்தாதா என்ன ஆகையால் விடுதலை சத்தியம் என்று ஆசையான ஆசைப்பட்டு தவிப்போம் என்று அதை ஒரு பயிற்சியாக பண்ண வேண்டும் எங்கேயோ அஞ்ஞான பிண்டமாக கிடக்கும் நமக்கும் விவேகம் வைராக்கியம் இந்திரிய அடக்கம் மனசடக்கம் ஸ்ரத்தை ஆகியதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வழிபட்டு கொண்டு வரவில்லையா இத்தனை தூரம் வந்துவிட்டு வழி கெட்டு போக குரு பிரசாதம் விடாது ஆகையினாலே நம்மாலேயும் விடுபட முடியும் முடியும் நாம் மட்டும் அதே தாபமாக இருந்து விட்டால் என்ற அபிப்பிராயத்தோடு முக்சதையை பயிற்சி செய்ய வேண்டும் பயில வேண்டும் இதோடு சாதனா சதுஷ்டயம் பூர்த்தி ஆனால் இதுவும் நடுஸ்டேஜ் இரண்டாம் ஸ்டேஜ் தான் இதற்கும் மேலே உச்சமாக மூன்றாம் ஸ்டேஜ் இருக்கிறதென்று மறந்து போயிருக்க மாட்டீர்கள் அதையும் சொல்லி இத்தனை கதை சொல்லியும் பூரா சொல்லவில்லை என்றில்லாமல் சொச்சத்தையும் சொல்லி பூர்த்தி பண்ணுகிறேன் ஹரஹர்சங்கர ஜெய ஜெய்சங்கர அடுத்து மூன்றாம் கட்டத்தின் மூன்று அங்கங்களுக்கு முன் சாதனா சௌஷ்டியத்தை நன்றாக அபியாசம் பண்ணிய பின் குருமுகமாக சந்நியாசமும் மகா வாக்கியோபதேசமும் பெற்று அவர் உபதேசிக்கிற மற்ற பிரம்ம வித்யா சாஸ்திர சம்பிரதாய பிரத்யட்ச அனுபவ சமாச்சாரங்களையும் கற்றுக்கொண்டு அதையெல்லாம் புத்தி பூர்வமாக ஜீரணம் பண்ணிக்கொண்டு அப்புறம் புத்தியில் இருப்பது ஹிருதயத்தில் இறங்கி அனுபவமாவதற்காக சதா இருக்க வேண்டும் அதுதான் மூன்றாவது ஸ்டேஜின் அங்கங்கள் அதே இருந்தால் முடிவிலே பிரம்மானுபவம் ஏற்பட்டுவிடும் அதுதான் பந்தத்திலிருந்து மோக்ஷம் சத்திய சாட்சா்காரம் இப்போது நான் சொன்ன இந்த சமாச்சாரங்களை நாலு அங்கம் என்று நடு ஸ்டேஜில் சொன்னார் போல மூன்று அங்கங்களாக வரிசைப்படுத்தி சொல்வார்கள் சிரவணம் மனநம் நிதித்தியாசனம் என்று மூன்று பேர் கொடுத்து சொல்வார்கள் அதனால் இங்கே இருப்பவர்களில் சாதனா கிரமம் தெரிந்தவர்கள் மூக்ஸ்வத்தை முடித்துவிட்டு மூன்றாம் ஸ்டேஜ் பற்றி ஆரம்பிக்கப் போகிறேன் என்றதும் சிரவணம் என்று ஆரம்பிப்பேன் என்று எதிர்பார்ப்பீர்கள் நான் போகிறேன் ஏன் போகிறேன் என்றால் சொந்த ஹோதாவிலே இல்லை ஆச்சாரியாலே அப்படித்தான் ஏமாற்றியிருப்பதால் ஏமாற்றுவது ஒன்றையாவது அவர் மாதிரி நாமும் பண்ணலாமே என்றுதான் அவர் பண்ணாத வேறு அநேக விஷயங்களில் அதை ஏமாற்றுவதை பண்ணிவிட்டு அவரே பண்ணின இடத்தில் நாம் விடுவானேன் என்று என்ன ஏமாற்றி இருக்கிறார் என்றால் விவேக சூடாமணியை பார்த்து கொண்டு போனால் தெரியும் அதை ஃபாலோ பண்ணித்தான் இதுவரை உபநியசித்த விஷயங்களை சொல்லி கொண்டு போனது ஏனென்றால் அதுதான் தீர்ந்த முடிவாக ஆச்சாரியால் அனுகிரகித்த சொந்த நூல் அதிலே முமுக்துவத்தை சொல்லி மந்த மத்தியம நிலைக்காரர்களை குறிப்பிட்டு அவர்களையும் உற்சாகப்படுத்திவிட்டு வைராகியமும் முமுக்தையும் இல்லாமல் தூங்கி வழிந்து கொண்டு இருந்தால் மனஸ் அடங்கி ஆத்மா வெளிப்படாது என்பது வாஸ்தவம்தான் அந்த மந்த தசையில் மனஸ் அடங்கினார் போல தோன்றினாலும் கூட அது காணல் நீர்க்காட்சிதான் ஆனால் அதற்காக அதைரியம் வேண்டாம் நம்பிக்கை இழக்க வேண்டாம் வைராகியத்தை உறுதிப்படுத்தி கொண்டு முமுக்ஸ்தையையும் தீவிரமாக்கி கொண்டீர்களானால் மந்த மத்தியமான யாரானாலும் உத்தமமாக உசந்து மனசை அடக்கிவிடலாம் அதன் பலனான சித்தியும் பெறலாம் என்று ஆச்சுவாசம் பண்ணி சாதனா சதுஷ்டய விஷயத்தை முடிக்கிறார் அதற்கப்புறம் சிரவணத்தை பற்றி ஆரம்பிப்பார் என்று எதிர்பார்த்தால் ஏமாற்றுகிறார் பக்தி என்று புதுசாக ஒரு டாபிக்கை ஆரம்பிக்கிறார் ஹரஹரஸ் சங்கர ஜெய ஜெய்சங்கர ஹரஹரஸ் சங்கர ஜெய ஜெய் சங்கர சரணம் இது போல தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கூடவே பெல்லைக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திவிடுங்க நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள் மகா மகிமை மகா வாக்கு ஆன்மீக கதைகள் ஆன்மீக தகவல்கள் ஸ்லோகங்கள் ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க ஹரஹர்சங்கர ஜெய ஜெய்சங்கர் ஹரஹரஸ் சங்கர் ஜெய ஜெய்சங்கர் மகா பிரிவாச்சரணம்